பங்கஜம்.
அடடே வாங்கண்ணா, வாங்க மதினி, உள்ள வாங்க, வந்து உட்காருங்க.
ஆ வரோம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் மதினி, உட்காருங்க. என்ன மதினி இன்னைக்குமே நீங்கள் தம்பியை கூட்டிகிட்டு வரலையா? பையன் வருவான்னு நினச்சேன்.
அட இல்லைம்மா, அவனுக்கு என்ன, அவன் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்டுன்னு வெளியவே சுற்றிட்டு இருக்கான். அதனால அவனால் வர முடியல. பரவாயில்ல இருக்கட்டும், இதுக்கு மேலே அடிக்கடி வரப்போகிறோம் தானே, இன்னொரு நாள் பார்த்துக்க வேண்டியதுதான்.
<laughs> ஆமாம் மதினி, அதுவும் கரெக்ட் தான். உட்காருங்க வாங்க. லட்சுமி இங்கே பாரு, அண்ணனும் மதினியும் வந்திருக்காங்க, காஃபி கொண்டா. ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க பங்கஜம்? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்களாம் வெளியே போயிருக்காங்களா என்ன?
ஆமாம் மதினி, பசங்களாம் வேலைக்கு போயிருக்காங்க, மருமகளுங்க தான் வீட்டில் இருக்காளுங்க, பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க மதினி.
ஓ சரி சரி. ஆமாம், என் புள்ள எங்க பா வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லையே, உள்ளே இருக்காளா?
உள்ளே எதுவும் படுத்துட்டு இருக்காளோ என்னமோ மதினி, அதனால தான் வராமல் இருக்கா. இல்லைன்னா இங்கேயே தான் இருப்பா. சரி இருங்க, நான் போய் இல்லைனா பார்த்துட்டு வரட்டுமா?
அட அவ தூங்குனா தூங்கட்டும் விடுமா, அவளே எந்திரிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இங்கே தானே இருக்க போறோம், இப்போ என்ன போயிட்டு.
ஆ சரிங்க அண்ணே. வாங்கப்பா வாங்கம்மா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கோம்மா லட்சுமி, நீ எப்படி இருக்க? பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க?
<laughs> நல்லா இருக்காங்கம்மா எல்லாரும், நாங்களும் நல்லா இருக்கோம். இந்தாங்க காஃபி குடிங்க.
பங்கஜத்துக்கு எங்கம்மா?
இல்லைப்பா, அவங்க இப்போ தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடித்தாங்க, திரும்பியும் வேண்டாம்ப்பா, அவங்க அப்புறமா குடிக்கட்டும்.
ஓ சரிம்மா.
எம்மா அப்பா.
பாரா என் புள்ள வந்துட்டா, நீ தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்கம்மா.
ஆமாப்பா தூங்கிட்டேன், இப்போ தான் முழிச்சு பார்த்தா உங்கள் வாய்ஸ் கேட்ட மாதிரியே இருந்துச்சு. வந்து பார்த்தா அம்மாவும் வந்திருக்காங்களே.
எப்படி இருக்க மக்கா? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அப்படியே அத்தை வீட்டிலே இருந்துட்டேன், எப்போ நம்ம வீட்டுக்கு வரதா ஐடியா உனக்கு?
அம்மா அது அவ்வளோதான், நீங்கள் எப்போ ஊருக்கு போகிறீங்களோ நானும் உங்கள் கூடயே வரேன்.
<laughs> பாரு என் புள்ள. எங்கம்மா லட்சுமி, வசந்திய காணோம்?
அது அம்மா வசந்திக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் படுத்துக்கிட்டு இருக்கா. நான் போய் எழுப்புறேம்மா, உங்களை வந்து பார்க்க சொல்கிறேன்.
அட பரவாயில்ல விடுமா, அவ கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கிட்டோம். இப்போ என்ன, நாங்கள் இங்கே தானே இருக்க போகிறோம், அப்புறம் பார்த்துக்கிட்டா போச்சு.
<laughs> சரிம்மா சரிம்மா, நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறேன்.
ஆ சரிம்மா.
சரி மதினி, நீங்களும் வந்து கொஞ்ச நேரம் படுங்க. பாவம் போன முறையே உங்களுக்கு அண்ணா முட்டி வலின்னு சொன்னார். இவ்வளோ நேரம் பஸ்லேயே உட்காந்தே வந்திருப்பீங்கல்ல, ஒரு மாதிரி கஷ்டமாக தானே நீ இருக்கும். வந்து படுங்க நீ வாங்க.
ஆ ஆமாம் பங்கஜம், நானும் கொஞ்ச நேரம் காலை நீட்டி உக்காரணும், முட்டியெல்லாம் ஒரே வலியாக இருக்குது. சரி போவோமா?
என்னாச்சுமா சோனி? ஏன் என் புள்ள முகம் ஏதோ சோகமா வாடி போய் கிடக்கு? என்னடா ஆச்சு?
இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், எதுவும் இல்லையே.
சோனி, நீ அப்பா கிட்ட போய் சொன்னா அப்பா கண்டுபிடிச்சிருவல்ல, உண்மையை சொல்லு, என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையாடா?
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா.
சொல்லுடா என்னன்னு.
அப்பா, அது அத்தானுக்கும் எனக்கும் கல்யாண விஷயமா பேசணும் உங்ககிட்ட.
<laughs> என்ன செல்லம், உனக்கும் அத்தானுக்கும் கல்யாணம் பேசி முடிவு பண்ணதானே இப்ப அம்மாவும் நானுமே இங்க வந்திருக்கோம். டேட்டை குளிச்சுட்டு தான் நம்ம ஊருக்கு போறோம், சரியா? சந்தோஷம் தானே என் புள்ளைக்கு?
என்னப்பா சொல்றீங்க?
என்னாச்சு சோனி, ஏன் இவ்வளோ ஆச்சரியமா கேக்குற? நான் ஏற்கனவே சொல்லிட்டு போனது தானே.
அப்பா, எனக்கு அத்தானை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லைப்பா. நீங்கள் இதுக்கப்புறம் இந்த விஷயமா யார்கிட்டயுமே எதுவுமே பேசாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. நம்ம ஊருக்கு போகலாம்.
என்ன சோனி சொல்லிட்டு இருக்க? திடீர்னு இப்ப விருப்பம் இல்லைன்னு சொல்ற? என்னாச்சு? என்ன பிரச்சனையாச்சு வீட்ல? முதல்ல அது என்கிட்ட சொல்லு.
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைப்பா. எனக்கு அத்தானை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. எனக்கு நம்ம வீட்டுக்கு போகணும், போகலாமா?
என்ன சோனி, உனக்கு உனக்காக எல்லார்கிட்டயும் பேசி இப்ப டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணலான்னு ஒரு முடிவோட வந்திருந்தா இப்ப வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்ற. நீ அப்படிலாம் சொல்ல மாட்டியே, சின்ன வயசுல இருந்து அத்தான் அத்தான் தானே உயிரா இருந்த. இப்ப என்ன திடீர்னு இந்த ரெண்டு நாள்ல என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான்.
சரி இரு, வீட்டில் எல்லாரும் வரட்டும், எல்லார்கிட்டயும் பேசிட்டு அப்புறம் உன்னை பாத்துக்கிறேன்.
வேண்டாம்ப்பா, என் கல்யாண விஷயத்தை பற்றி நீங்கள் யார்கிட்டயுமே பேசக்கூடாது.
நீ முதல்ல உள்ள வா, உங்க அம்மா கூட போய் சேர்ந்து நின்று பேசலாம், வா உள்ள.
இந்த புள்ள இப்படி பண்ணிட்டாளே, என்னால் அதை மறக்கவே முடியல. எப்படி எல்லா பிரச்சனையும் சமாளிக்க போகிறனோ கடவுளே. ஏ வசந்தி. சொல்லுங்கக்கா. ஏம்மா இப்படி அழுதுகிட்டே இருக்க? நீ அழுதுகிட்டே இருந்தால் மட்டும் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா என்ன? என்னால் மறக்கவே முடியலக்கா, என்னால் ஏற்றுக்கவும் முடியல. இவ இந்த மாதிரி பண்ணுவான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலக்கா. ஏய் பாவண்டி அனு, அர்ஜுனுக்கு என்ன குறை சொல்லு? அர்ஜுன் எவ்வளோ நல்ல பையன், நீயே பார்த்துருக்கல. அனு அவன் நல்லா பார்த்துப்பாமா. நீ ஏன் அனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னு சந்தோஷப்படாமல் சும்மா அதை நினச்சி அழுதுகிட்டே இருக்க? இங்கே பாரு வசந்தி, கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அத்தைக்கு மட்டும்தானே பிடிக்கல, நாம் பார்த்துக்கலாம். நாம் வந்து பேசி அவங்கள புரிய வைக்கலாம். இல்லைன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்களே மனசு மாறுவாங்க. அதுக்காக அந்த பிள்ளைங்க ஆசைப்பட்ட பிள்ளைங்கள நீ வந்து பிரிக்கணும்னு நினைக்கலாமா?
ஐயோ அக்கா, நான் பிரிக்கணும்லாம் நினைக்கவே இல்லைக்கா. அவள் ஆசைப்பட்டதை என்னால் ஏற்றுக்க முடியலக்கா. நான் எத்தனை முறை அவகிட்ட சொல்லியிருப்பேன்க்கா, இந்த மாதிரி பண்ணாதடி, நீ வந்து என்னோட தங்கச்சி, இந்த வீட்டில் யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க, நீயா இருக்கிறத பொறுத்து தான் உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும், சொன்னால் கேளு அனுன்னு எத்தனை முறை சொன்னேங்க்கா. இந்த பிள்ளை எல்லாத்தையும் கேட்டுட்டு அவனை விரும்பினது கூட என்கிட்ட இத்தனை நாளாக மறைச்சி வச்சிருக்காக்கா. இதில் ரெண்டு வருஷமாக விரும்புகிறாங்களாங்க்கா. கொஞ்சமாச்சும் நமக்கெல்லாம் தெரிய வந்துச்சாக்கா? ஏன்க்கா இந்த பொண்ணு இப்படி பண்ணுறா, என்னை ஏமாத்திட்டாக்கா. என்னால் அதுதான்க்கா ஏற்றுக்கவே முடியல. விடு வசந்தி, நீ அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காத. உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நானும் உங்கள் மாமாவும் நிஜமாகவே ஆசைப்பட்டோம் வசந்தி, அர்ஜுனுக்கு வந்து அணுவே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைங்க மனசில் அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லைன்னா நாம் அதை பற்றி பேசினா அந்த பிள்ளைங்க வருத்தப்படுவாங்கன்னு அதை பற்றி நாங்கள் பேசவே இல்லை. அதுக்கப்புறமா தான் திடீர்னு பார்த்தா அம்மா ஒரு நாள் சோனி கூட்டிகிட்டு சோனியை கூட்டிகிட்டு வந்து வச்சு சோனி தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை ஆரம்பித்தாங்க. அதனால் அம்மா எப்படியும் ஒத்துக்க மாட்டாங்களோன்னு நாங்கள் விட்டோம். இப்போ என்னென்னா அவங்க ரெண்டு பேரே விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் வசந்தி. இதில் யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் சரி, விரும்பினவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுறாங்க, அவ்வளோதான். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீ சப்போர்ட் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, புரியுதா? இதை நினச்சி உட்காந்து அழுதுட்டு இல்லாமல் அடுத்து வேலை என்னவோ அதை பாரு. என்னக்கா இப்படிலாம் சொல்கிறீங்க? அதுதான் உண்மைம்மா. அத் அக்கா எனக்கு வந்து அர்ஜுனெல்லாம் பிடிக்காம இல்லைக்கா. ஆனால் அத்தை வந்து இன்னுமே அனு மேலே ரொம்ப கோவமாக தான்க்கா இருப்பாங்க. அவளை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியுதுக்கா. அந்த ரீசனுக்காக தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன். ஆனால் அவள் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பானா, நான் வந்து வேணான்னு தடுத்து நிறுத்தலாம் மாட்டேன்க்கா. ஆனால் என்னால் சகஜமாக அவகிட்ட முன்ன மாதிரி இருக்க முடியாதுக்கா. என்னால் இருக்கவும் முடியல. என் மனசு வந்து அவள் என்னை ஏமாற்றிட்டான்றதை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருக்கே தவிர அவளை வந்து மன்னிக்கணும்னு எனக்கு தோணவே மாட்டேங்குது. நீங்கள் கல்யாணம்லாம் பண்ணி வச்சா எல்லாத்துக்குமே நான் வருவேன், பண்ணுவேன், எல்லாம் பிடிப்பேன். ஆனால் அவகிட்ட நான் எதுவுமே பேச மாட்டேங்க்கா. இதுதான் என் முடிவு. இனிமேல் எப்பயுமே நான் அவகிட்ட பேசவே மாட்டேங்க்கா. சரி சரி, அதெல்லாம் நடக்கிறப்ப பார்த்துக்கலாம். நீ அதை விடு, எந்திரிச்சு வா, போய் ஏதாச்சும் சமைப்போம். சோனியோட அம்மா அப்பா வேற வந்திருக்காங்க. அடுத்து அவங்க வேற என்ன சொல்ல போகிறாங்களோ? ஓ, என்ன நடக்குமோ புரியல போ. சாயந்தரம் எப்படி இருந்தாலும் கல்யாண பேச்சை பற்றி பேச போகிறாங்க. அப்போ வேற இந்த வீட்டில் எல்லாரும் இந்த விருப்பம் இல்லைன்னு எல்லாம் சொல்ல போகிறாங்க. அது ஒரு பிரச்சனை வரப்போகுது. இப்போ அவங்களுக்கு மத்தியானத்துக்கு சமைக்கணும்ல. நான் எல்லாம் காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். வரியா, போகலாமா?
என்னக்கா அவங்க வேற வந்திருக்காங்களா? போச்சு, இன்னைக்கு சாயந்தரம் இன்னும் எவ்வளோ பிரச்சனையாக போதோ. அத்தை இன்னும் அணுவை என்னென்னலாம் திட்ட போகிறாங்களோ எனக்கு தெரியலக்கா. அக்கா அவங்களும் எல்லாரும் அணுவை திட்டினாங்கன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாதுக்கா. அவங்களாமும் அணுவை திட்டுவாங்களாக்கா? இங்கே பாரு வசந்தி, எப்படி அவங்கெல்லாம் அணுவை திட்டுவாங்கன்னு நானும் பார்க்குறேன். நானும் அங்கே தானே இருப்பேன், மாமாவும் அங்கே தானே இருப்பார். யாரும் அணுவை திட்ட விட மாட்டோம் வசந்தி. நீ அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காத, நீ கிளம்பி வா. இதை பற்றி எதுவுமே யோசிக்கக்கூடாது நீ, சரியா? அணுவை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் அவங்க பார்த்துக்குறோம், வா. ம் சரிக்கா.
ஏய் என்ன விளையாடிட்டு இருக்கியா என்ன? சும்மா உங்க அப்பா வந்து என்னென்னமோ சொல்றாரு, ஏதோ நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. என்ன சோனி விளையாடிட்டு இருக்க? நான் ஒன்றும் விளையாடலம்மா, உண்மையாவே எனக்கு அத்தானை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏய் முதல்ல அழுகையை நிறுத்திட்டு என்ன நடந்துச்சுன்னு இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா சோனி? இப்போ நீ சொல்லலை எல்லாரையும் கூப்பிட்டு நின்று கேட்டுருவேன் பார்த்துக்கோ.
பத்ராலி கோவப்படாத பத்ராலி, புள்ளைய எதுக்கு இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? அந்த புள்ள பாரு, நீ கத்துறதுல தான் இன்னும் அதிகமா அழுவுறா. அவளுக்கு பயப்படுத்துற நீ. முதல்ல பொறுமையா கேள என்னன்னு.
ஏங்க நீங்க சும்மா இருங்க, நீங்க கொடுக்குற செல்லம் தான் அவ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. ஏய் இப்போ சொல்ல போறியா இல்லையாடி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.